சமகாலத்தில் இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாக அதிகமான இலங்கையர்கள் வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். எனினும் சிலர் வெளிநாட்டு மோகம் காரணமாக கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கின்றனர். இதற்காக பலர் தமது சொத்துக்களை விற்பனை செய்தும் வட்டிக்கு கடனை பெற்றும் செல்கின்றனர். சிலர் பகட்டுக்காக வெளிநாடு செல்கின்றனர். அதற்கமைய மனைவியின் கடும் அழுத்தம் காரணமாக பிரித்தானியாவுக்கு சென்ற தமிழ் குடும்பம் ஒன்று பெரும் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளது. இலங்கையில் நிரந்தரமான வேலை மற்றும் வீடு வாசல் என நிம்மதியாக வாழ்ந்து வந்த நிலையில் மனைவியின் விருப்பத்துக்கு அமைய குடும்பம் ஒன்று பிரித்தானியா சென்றுள்ளது. தற்போது லண்டனில் வசித்து வரும் அவர்கள் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். மனைவியின் பேராசை காரணமாக தாம் பல்வேறு துன்பங்களை அனுபவிப்பதாகவும் கணவன் கவலை வெளியிட்டுள்ளதுடன் மீண்டும் இலங்கைக்கு செல்ல முடியாத நிலையில் தவித்து வருகின்றார். லண்டனில் தமது குடும்பம் சமாளிக்கக்கூடிய வகையில் போதிய வருமானம் இன்மையால் சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பிரித்தானியா வருவதற்காக பெற்ற கடனையும் செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அளவான வருமானத்துடன் நிம்மதியாக வாழ்ந்து வந்த போதும் இங்கு வந்து பணத்துக்காக அலைந்து திரிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதுடன் பல்வேறு சந்தோஷங்களை இழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மற்றுமொரு தமிழ் குடும்பம் ஒன்று சுமார் ஒன்றரை கோடி ரூபாவினை செலவு செய்து மனைவியுடன் லண்டன் சென்றதாகவும் எனினும் தமக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலை வழங்கப்படவில்லை என்றும் கவலை வெளியிட்டுள்ளார். வங்கி ஒன்றில் முகாமையாளராக பணியாற்றிய தான் தற்போது சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் பொருட்களை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடுவதாகவும் நீண்ட நேரம் நின்று கொண்டே பணியாற்றிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் உள்ள பலரின் ஆலோசனைகளை உதாசீனம் செய்து லண்டன் வந்தபோதும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கையில் சொத்துக்கள் மற்றும் நல்ல வேலை வாய்ப்பில் இருந்தால் நிம்மதியாக அங்கேயே இருக்குமாறும் வெளிநாட்டு வாழ்க்கை என்று ஏமாற வேண்டாம் என்றும் அவர்கள் தங்கள் அனுபவத்தை கவலையுடன் தெரிவித்துள்ளனர்.